அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆஹ் இன்னையில இருந்து Roam with Maha சேனல்ல லாங் வீடியோ எல்லாம் போஸ்ட் பண்ணலான் இருக்கோம். ஸோ இந்த குட் டேல இருந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். ஃபர்ஸ்டா நாங்க போட போறது வந்துட்டு நாங்க எங்க வீட்டுல தீபாவளிக்காக நோன்பு விரதம் இருப்போம். அது பேரு கேதாரி கௌரி விரதம். அந்த விரதத்துக்கு நாங்க என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஸோ என்னோட ப்ராசஸ் எல்லாமே, நானும் விரதம் இருக்கேன், அம்மாவும் விரதம் இருக்காங்க. அம்மா வந்துட்டு எப்படி எல்லாம் ப்ராசஸ் ஃபாலோ பண்றாங்கன்ட்டு உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லுவாங்க.
எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கேதாரி கௌரி விரதத்துல என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம் சொல்லுமா?
கேதாரி கௌரி விரதம்ன்றது நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் கடைபிடிப்பாங்க. ஆனா நாங்க மோஸ்ட்லி ஒரு மூணு நாள் தான் நாங்க கடைபிடிப்போம். அம்மா வீட்டுல எனக்கு சீதனமா கொடுத்த ஒரு நோன்பு பாத்திரம் இருக்கு. அந்த நோன்பு பாத்திரத்துக்கு முதல்ல மஞ்சள் வச்சுப்போம்.
இப்போ இது பித்தளையில தான் எடுக்கணுமா இல்ல நம்ம எவர் சில்வர் அது மாதிரி எடுக்கலாமா எப்படி?
அவங்கவுங்க விருப்பம். நாங்க எங்க இது முறையில எங்களுக்கு எங்க அம்மா இந்த பித்தளையில தான் கொடுத்தாங்க. நான் என் பொண்ணுக்கு வெளியில கூட கொடுக்கலாம்.
சோ அவங்க அவங்க முறைப்படி எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
அவங்கவுங்க ஆமா அவங்கவுங்க முறைக்கு அவங்கவுங்க சௌகரியத்துக்கு அவங்கவுங்க வாங்கி வச்சுக்கலாம். ஆனா மோஸ்ட்லி பித்தளை நல்லது எனக்கு தெரிஞ்சது.
ஓகே
இது ஃபர்ஸ்ட் இது பண்ணியாச்சு, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோமா.
ஓகே ஓகே.
அப்புறம் வந்து நாங்க ஒரு சின்ன ஒரு வாழை எடுத்துப்போம். எடுத்துட்டு இது போடணும். சிலர் வந்து எண்ணிக்கைன்னு சொல்லுவாங்க, ஆனா நாங்க அப்படியே அள்ளி வைக்கிறதுன்னு சொல்லுவோம்.
எண்ணிக்கைனா என்ன, அள்ளி வைக்கிறதுனா என்ன?
எண்ணிக்கைன்னா ஒரு பாக்கு வச்சோம்னா இருபத்தொன்னுன்னா இருபத்தோரு பாக்கு வைக்கணும். வெத்தலைன்னு சொன்னா இருபத்தோரு வெத்தலை வைக்கணும். இந்த கா கேதாரி கௌரி விரதம்ன்றது புருஷன் பொண்டாட்டி நல்லா ஒற்றுமையாகவும் குடும்ப ஒற்றுமைக்காக நாம கடைபிடிக்குது. குழந்தை என்ன ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு சொன்னோம்னா, நாங்க இன்னைக்கு ஒரு நாள் நாங்க கௌரி விரதம் இருப்போம். அந்த கௌரி விரதம்ன்றது வந்து நாங்க காலையில இருந்து எதுவும் தண்ணி கூட குடிக்காம ஈவினிங் ஆறு மணிக்கு கோவிலுக்கு போய் அந்த விரதத்தை முடிப்போம். கலசம் நிறுத்திருப்பாங்க கோவில்ல. அந்த கலசத்துக்கு முன்னாடி நாங்க கொண்டு போற நோன்பு தட்டை வச்சு சாமி கும்பிட்டுட்டு கொண்டு வருவோம். இந்த பாத்திரத்துல இந்த நோன்பு சட்டியில பழங்க வைக்கணும்.
என்ன பண்ணலாம் மாதிரி வைக்கலாம்?
ஆப்பிள் வைக்கலாம், சாத்துக்குடி வைக்கலாம், ஆஹ் வாழைப்பழம்.
ம் ம்
மோஸ்ட்லி நாங்க இதுதான் வைப்போம். வச்சுட்டு இதுக்கு முன்னாடி அதிரசம் வந்து நாங்க எண்ணிக்கையெல்லாம் இல்லை, நாங்க அப்படியே தான் அள்ளி வைக்கிறது தான் எங்களுக்கு.
ஓகே. இந்த அதிரசம் எப்படி பண்ணுவீங்க?
நாங்க வந்து இந்த அதிரசம் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து எண்ணெயில, கடல் எண்ணெயில செய்வாங்க. நாங்க வந்து செக்குல ஆட்டின நல்லெண்ணெயில தான் நாங்க இந்த அதிரசத்தை சுடுவோம்.
எதனால அப்படி?
அது அந்த காலத்துல இருந்து எங்க மாமியாரு, அவங்க மாமியாருக்கு மாமியாரு அவங்க எல்லாம் அதே மாதிரி மோ கடைபிடிச்சதுனால நாங்க அந்த அதிர அதிரசத்தை நாங்க இதுலதான் நல்லெண்ணெயில தான் நாங்க செக்கெண்ணெயில தான் நாங்க செய்வோம்.
ஸோ அவங்க அவங்க சிஸ்டம்காக அப்படி ஃபாலோ பண்றாங்க.
ஆமா ஆமா.
ஓகே
இப்போ இது தேங்காய் வைக்கணும். இதுலயே இதுலயே தேங்காய் வைக்கணும்.
ஓகே ஓகே
இந்த தேங்காய்க்கு வந்து நாங்க மஞ்சள் போடணும். இந்த தேங்காய்க்கு அர்ச்சனை பண்ணணும். அங்க கொண்டு போய் அர்ச்சனை பண்ணும்போது தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் இடுவோம்.
okay
அப்புறம் வெத்தலை பாக்கு வைக்கணும்.
ஓகே.
இதுதான் வந்து மெயினான விஷயம். காதோலை அம்மனுக்கு தேவையான காதோலை, கருகமணி, ஆஹ் சீப்பு, குங்குமம், மஞ்சள் எல்லாமே இருக்கும். இது வந்து நோன்பு கயிறு. இந்த கயிறு பூஜை பண்ணி இதுதான் மோ மோஸ்ட்லி முக்கியம். இந்த நோன்பு கயிறு ஆஹ் அங்க கொண்டு போய் அர்ச்சனை பண்ணிட்டு சாமி கிட்ட நமக்கு கொடுப்பாங்க. அதை நாங்க கொண்டு கொண்டு வந்து எல்லாரும் கட்டிக்கிட்டு இது பண்ணுவோம். சாமிக்கு வேணுன்றது பூ இது கொண்டு போகணும். நெக்ஸ்ட் வந்து உதிரி பூக்கள் வந்து மோஸ்ட்லி சாமிக்கு அந்த நாங்க வந்து அந்த ஆஹ் உதிரி பூக்களால அர்ச்சனை பண்ணணும். உதிரி பூக்களால அது வந்து ரோ ரோஜா மலராலும் இருக்கலாம், மல்லி, ஆஹ் முக்கியமா வந்து அது என்ன பூ வந்து இலை சொல்லுவாங்க, ஆஹ் வில்வ இலையால அர்ச்சனை பண்றது இன்னும் ரொம்ப விசேஷம்.
வில்வ இலை.
நோம்பு சட்டியை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கோவிலுக்கு கிளம்பலாம். அங்க என்னென்ன ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Thank you.
இப்போ எல்லாருமே வந்துட்டு நோன்பை நிவர்த்தி பண்றதுக்காக பக்கத்துல இருக்க மகா காளியம்மன் கோவிலுக்கு கிளம்பி போயிட்டோம். அங்க வந்து கலசம் நிறுத்தி இருப்பாங்க. அந்த கலசத்திற்கு முன்னாடி தான் நம்ம நோன்பு பாத்திரத்தை வச்சுட்டு அங்க அர்ச்சனை பண்ணிட்டு ஆஹ் சாமி வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஆஹ் அந்த நோன்பு பாத்திரத்தை எடுத்துட்டு வெளியில வந்தாச்சு.
Gowri நோன்பு விரதம் வீட்டுக்கு போய் பூஜை பண்ண போறோம்.
வாங்க வீட்டுக்கு
Thank you.
வந்துட்டு படையல் போட்டுட்டு பூஜையை கம்ப்ளீட் பண்ணோம். எல்லாருமே ஆஹ் விரதத்தை ஃபினிஷ் பண்ணோம். சாப்பிட்டுட்டு விரதத்தை ஃபினிஷ் பண்ணிட்டு எல்லா குட்டீஸ்லேருந்து எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அம்மா தான் வந்து நோன்பு கயிறு கட்டி விட்டாங்க. ஆஹ் இப்படி தான் எங்களோட நோன்பை நாங்கள் ஃபினிஷ் பண்ணோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.